மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Jammu காஷ்மீரில் பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரம் முன்னேற்றம் அடைவதை பார்த்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள மக்கள் அவர்களாகவே இந்தியாவுடன் இணைந்து கொள்ள விரும்புவார்கள் என்று மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். டெல்லியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்தார். அப்போது அவரிடம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவுடன் இணைப்பது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்க இந்தியா எதுவும் செய்ய வேண்டியது இல்லை. ஜம்மு காஷ்மீரில் மாறியிருக்கும் கள யதார்த்தம் மற்றும் அங்கு ஏற்பட்டுள்ள பொருளாதார மாற்றம் ஆகியவற்றை பார்த்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதியில் உள்ள மக்கள் மீண்டும் இந்தியாவுடன் இணைந்து கொள்ள கோரிக்கை எழுப்புவார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மேலும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுடன் இணைக்கப்பட வேண்டும் என்று அங்குள்ள மக்களை விரும்புவதால் அதை கைப்பற்றி இராணுவ பலத்தை பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லை என்றும் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் பாகிஸ்தானின் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், பாகிஸ்தான் தனது எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் இந்தியாவை சீர்குலைக்க விரும்புகிறார்கள். நாங்கள் அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என ராஜ்நாத் சிங் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.